என்னடா வெளியே இருக்க லைட்டை போடுறா? ஏன் எல்லாம் போடுறான்? கபர் இருக்க லைட்டு போடுறான். வெளியே ஏறிட்டு போ. ஆ
ம் இந்த லைட்டு.
ம் ம் என்னடா போக முன்னாடி அந்த நாற்காலிய நாற்காலியை எடுத்துட்டு போய் தலையேறி போடு. எங்க போற
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ அதுல ஏறி போடு. ஆ ஆ அதுலயே ஏறி போடுறாளே, அந்த நாற்காலியில ஏறி போடு. என்ன முள்ளா கீழே போட்டுட்டியா? ஏன் கீழே போட? எறும்பு மிச்சம் அதுல ஏறி போடா. அது வேணாம்.
வாங்க சிவா, வாங்க.
தள்ளி
மாலை வணக்கம், வாங்க. மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஏ தெரிஞ்சு போத. ஏய், உனக்கு எட்டாது, நீ வா. உனக்கு எட்டாது வா.
How are you? நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா? சிவா தல சொல்லுங்க. நாங்க நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? என்னப்பா
ஏய், கீழே விழுந்து போவ, உனக்கு எட்டாது.
இறங்கு கீழ போட வந்து குச்சி போட விடணும் கீழே.
உனக்கு நாற்காலி எடுத்து போடுவாங்க உனக்கு.
சரவணன் வாங்க. ஹாய், வாங்க வாங்க. வணக்கம். ஹாய்.
ஆ இல்லை, கீழே இருந்தா அழுத்துறான். அதுல ஏறாத, கீழே இருந்தா அழுத்து. எட்டாவது தூக்கி. ஆ அதான்.
ம்.
ம்.
அழுத்து.
நீ ஏதாவது குத்திக்காதடா கையில இருந்தா வாடா. லைக் போட்டதற்கு நன்றி. முரளி வாப்பா வாப்பா, மாலை வணக்கம். நல்லா. கீழே விழுந்துடாத நீ. வணக்கம்மா, வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா முரளி. மணி வாங்க, ஹாய் ஹாய் வாங்க. ஹாய் சொல்றீங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்கணும்னு கேட்டா பதிலே சொல்ல மாட்டீங்களே.
வெளியிட்ட போட சொல்றாங்க.
அம்மா மதியம் சாப்பிட்டீங்களா?
அதான் இந்த லைட்டு தான் ஆகும், அந்த லைட்டு போடணும்.
இல்லப்பா, நீங்க சாப்பிடவே இப்போ நேரமே இல்லைப்பா. இப்போ பாப்பா சமைச்சிட்டு இருக்கு, நேரம் இல்லை, தூங்கியாச்சு போயிட்டு வந்து. மணிகண்டன் ம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் சாப்பிட்டீங்களா மணி? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. ஏன் அம்மா நேரம் இல்லைப்பா, இன்னைக்கு தூங்கியாச்சு.
ஃபோன் தானே பை ஃபோன்
ம் பழைய ஃபோனை பார்க்க கூடாது.
ஐ யாட்டு போட்டேன்.
ம் லைட் போட்டியா? ம் நீ போட்டியா?
நானே போட்டேன். நான் போய் மொத்தம் ஆயா.
ம் இங்க வா, ஃபேன் ஒழுங்கா பாரு. யார் இப்படி போட்டுட்டா தப்பு தப்பா?
நான் பி போட்டேன், பி பி போட்டேன்.
ம் ம் பொம்மை டிவி யார் போட்டது? நீ தான் பாக்குறியே? அப்புறம் டிவி அங்க தனியா ஓடுது, நீ மட்டும் இங்க வந்து நிக்குது.
அம்மா ஃபோன் தான்.
அம்மா சாப்பிடுங்க அம்மா. ஓகே ஓகேப்பா, சாப்பிட்றேன். சொல்லுங்க நீ. ம் அதை அழுத்தக்கூடாது. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அம்மா ஆ
ஃபோன் தானே பை ஃபோன்.
அங்க உள்ள போய் இருக்கான்னு பாரு, எங்க வச்சிருக்குன்னு பாரு. ரித்தி ரித்தி தான் வச்சிருந்தான்.
நீ இதுடா இதுடா.
ம் மாமங்காரன் ஃபோன் பேச வந்திருக்கான்டா இன்னைக்கு. அவன் பிரச்சனை உனக்கு நம்ம கிட்ட கத்திட்டு கிடப்பான். இதோ எடுத்து தரேன், எடுத்து தரேன்.
பிரச்சனை மாமா பேச சொல்லு, மாமா பேச சொல்லுன்னு உயிரை வாங்குவான்.
மாமா.
ஆ, உனக்கு மாமா, அப்பா அவனுக்கு மாமா. மாமா என்ன எடுத்துட்டு வரான் அவனுக்கு? இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா எத்தம்மா போன்
ம், என்னப்பா என்ன எடுத்து தரணும்? அங்க போய் எங்க வச்சிருக்கான்னு பாரு சின்னாக்கா.
நீ எத்தம்மா
எங்க இருக்கான்னு பாரு, எங்க வச்சிருக்கான்னு ஃபர்ஸ்ட் போய் பாத்துட்டு வா, அப்புறம் அம்மா எடுத்து தரேன். போய் பாரு, உள்ள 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 மெத்தையில எது போட்டிருக்காளா போய் பாத்துட்டு வா.
அங்க உய மெத்த போட்ட எத்தா எத்தா போட்டு
ம், போய் பாத்துட்டு வா. அப்புறம் அம்மா சொல்லுப்பா முரளி, அப்புறம் நீ தான்ப்பா சொல்லணும்.
இச்சியாக்கா.
ம், நீ போய் அங்க பாத்துட்டு வா போ. நீ போய் பாத்துட்டு வா, நீ பாத்துட்டு வா, பாத்துட்டு வா.
அம்மா அம்மா ஆய புத்தூத்தையா வெய்யத்தி வெய்யத்தி ஆய புத்தூத்த.
ம், என்னது? ம், யார் போட்டா? யார் போட்டா? யார் போட்டா?
ஆயா.
ம், சரி.
அண்ணே ஆய புத்தூத்த.
ம், சரி.
என்ன ஆய புத்தூத்த? தாத்தா ஏ போயும் தாத்தா போட்டு ஆய மத்த போதம்மா.
ம் ம், உன்னோட ஆயாவா? சரி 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 சரி, உன்னோட ஆயாவா?
அம்மா எத்துக்கோயா.
ம், என்ன எடுத்து கொடுக்கு? போய் பாரு, எங்க கிடக்குன்னு போய் பாரு போ ஃபர்ஸ்ட்.
அம்மா நீ நீ கண்டுபிடிக்க.
ம், நான் எனக்கெல்லாம் கண்டுபிடிக்க தெரியாது, நீ போய் பாரு.
அம்மா நீ கண்டுபிடிக்க எத்துத்தாப்ப கண்டுபிடிக்க.
என்ன சொல்றான் அம்மா? என்ன சொல்றான் தம்பி?
அக்கா
தம்பிக்கு அவங்களோட ஆயா வந்து லைட்டு போட்டு விட்டாங்களாம், அது வந்து சொல்றான். அவங்களோட ஆயாவாம், அவனோட ஆயாவாம். அங்க வேற எல்லாம் கேக்குறாங்க, ஒரு தம்பி என்ன சொல்றான்.
அக்கா கேக்கு.
அவர் எழுதியிருக்காங்க பாரு, என்ன சொல்றான் தம்பி? எழுந்து உட்கார். ஓ ஆமா ஆமா. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ம் ம், ம்.
அம்மா எனக்கு பாப்பா ம்
என்ன? ஹாய் தம்பி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு அண்ணனுக்கு. அங்க பாரு, ஹாய் சொல்லு அண்ணனுக்கு, ஹாய் சொல்லு அண்ணனுக்கு, ஹாய் சொல்லு. அவங்களெல்லாம் உனக்கு தெரியாது, அவங்க எழுதிருக்கிறது மட்டும் தான் தெரியும். நம்மள மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க, அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது.
யாயா யாயம்மா.
வாங்க, ஹாய். அது நமக்கு தெரியாது அவங்க யாருன்னு. ம், நம்மளதான் அவங்க பார்ப்பாங்க. ம் ம் முரளி சொல்லுப்பா.
அம்மா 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 எங்க ஃபோன் எடுத்ததா?
ம் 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 நீ போய் எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாத்துருவா, அப்பதான் எடுத்து தருவான். போய் எங்க இருக்குன்னு பாத்துருவா, உள்ள போய் பாத்துருவா.
அன்னைக்கு அங்க அங்க காக்க கண்டுபிடிக்கணும்.
ம் ம் போய் போய் பாத்துருவா, எடுத்துருவா. கண்டுபிடிச்சிட்டியா?
ம் எத்தா
ஆ போய் எடுத்துருவா. நீ போய் எங்க இருக்குன்னு பாத்துருவா ஃபர்ஸ்ட், கிட்ட கிட்ட போய். போ.
எத்ததாம்மா அம்மா எத்ததா அங்க இருக்க அங்க இங்க சுக்கம்மா.
சரி போ, சரி போ. ம் மாமா வீடியோ பார்க்குறியா?
ம் எத்ததா?
சரி வா. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்க இருக்கு? எங்கடா? எடுத்துட்டு வாடா. அப்ப அங்க பெட்ல இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வாடா. இங்க இல்லடா. எங்கடா எடுத்து போயிட்டாளா அவங்கள? இங்க இருந்து கூப்பிடுறா. போன் எங்க வச்சான்னு கேளுடா.
போன் எங்க
காணும்டா, போனை எடுத்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். ம் சொல்லுங்க மணி, சொல்லுங்க சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜீவானந்தம் வாங்க, ஹாய்.
ஜெகநாத் வாங்க. Hi, white like. Okay, thank you thank you Jeevanand. சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் மதியம் சாப்பிடலங்க. இப்பதான் சமைச்சிட்டு இருக்கேன். இப்பதான் சாம்பார் தாளிச்சிருக்கேன். சாப்பாடு இப்பதான் அடுப்புல வச்சிருக்கேன். லைக் போட்டவங்களுக்கு நன்றி. Good night. Okay okay. அதுக்குள்ளே தூங்க போறீங்களா ஜீவானந்தம்? மணி என்ன ஆகுது, அதுக்குள்ள தூங்க போறீங்க? லைக் போட்டதுக்கு நன்றி. லைக் போட்டவங்க கமெண்ட் பண்ணுங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது என்ன பண்றீங்க? வாங்க. ஹாய், மாலை வணக்கம். அங்க போய் கட்டில படுத்துக்க போ.
அம்மா என்ன என்ன பண்ண?
ம்
நான் என்ன பண்ண? ஓகே.
கட்டு. ஆ இதெல்லாம் பார்க்க கூடாது, இதெல்லாம் தொடவே கூடாது, உடஞ்சிருச்சு. இது இதெல்லாம் தொட்டினா உனக்கு அடி தான் இனிமே. இங்க ஒன்னா மாமா வீடியோ வச்சு தரேன்.
நானா நான் எழுதுறேன்.
எது? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாத. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சமையல் செய்றீங்களா? ஆமாங்க, சமைச்சிட்டு இருக்கோங்க. சமையல் செஞ்சுட்டு இருக்கோம். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம. என்ன சமையல்? முருங்கைக்காய் சாம்பார் வச்சிருக்கோம். சாம்பார் தாளிச்சோம், சாதம் வெந்துட்டு இருக்குங்க.
சரி.
லைக் போட்டதற்கு நன்றி. பால்ராஜ் வாங்க வாங்க வாங்க. ஹாய், மாலை வணக்கம்.
கண்ணெல்லாம்
Good evening, good evening. அப்புறம் சொல்லுங்க பால்ராஜ், டியூட்டி முடிச்சிங்களா? வீட்டுக்கு கிளம்பிச்சா?
கண்ணெல்லாம் ஊற்றுற தவிர, வாயெல்லாம் முடியல தவிர, வயிற்றுல இந்த துணு துணு கட்டினது மாதிரி இருக்குல்ல, உங்களுக்கு தெரியல. இந்த கண்ணுக்குள்ளேயே மறைக்கிற மாதிரி இந்த துணு மறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
இன்னும் முடியலைங்க. முன்ன முடியலைங்களா? இவ்வளோ நேரமா? கொஞ்சம் ஒர்க் இருக்கு, இன்னும் இருக்குங்களா? ஓகே ஓகே. இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் முடியலன்றீங்க. அப்ப எத்தனை மணி விட்டு எத்தனை மணிக்கு தான் அப்புறம் வேலை? சரி, அப்புறம் நீங்க சொல்லுங்க.
என்ன கண்ணுக்குட்டி நம்ம வந்துருக்காங்க.
ஆதி இங்க ஓடியா, இங்க பாரு. ஆதி உன் செப்பல் எடு, இங்க பாரு. மழை மழை வந்துருச்சு, ஓடியா. ஆதி ஆதி டேய் இங்க பாரு, ச- சைக்கிள் எடுத்துட்டு போ, அங்க பாரு, மழை வந்து. டேய்
கூட்ட வந்தாண்டா ஓடா. கூட்ட வந்தாங்க.
எடுத்து வந்து சைக்கிளை நீ எடுத்துட்டு போ, இல்லைன்னா நனையிட்டு எங்கேயாவது வீணா போட்டோம். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. அங்க போய் தூருது பாரு. அதுக்குள்ள சாப்பாடு வடிச்சிடலாம்னு பார்க்கலாம், முடியாது போல இருக்கு. தூக்கம் வருது. Good night. Okay okay Jeevanandam. சரி ஓகே பாய்ங்க எல்லாருக்கும். அடுத்த லைவ்ல சந்திப்போம்.